இப்போதெல்லாம் நம் சமையலறைகளும் தொழில்நுட்பத்தால் நிரம்பி வருகின்றன, இல்லையா? குறிப்பாக சமையல் ரோபோக்கள் மற்றும் தானியங்கி ஃப்ரைட் ரைஸ் இயந்திரங்கள் எப்படி சமையலை மாற்றுகின்றன என்று பார்க்கலாம். சமையல் ரோபோக்கள் என்பது வெறும் கனவு அல்ல, அவை இப்போது உண்மையிலேயே இருக்கின்றன. காய்கறிகளை நறுக்குவது, பொருட்களை கலப்பது, சமைப்பது என பல வேலைகளை இந்த ரோபோக்கள் செய்ய முடியும். துல்லியமான அளவீடுகளுடன் ஒவ்வொரு முறையும் ஒரே தரமான உணவை இவை தயாரிக்கின்றன. பெரிய ஹோட்டல்களிலிருந்து வீட்டு சமையலறை வரை மனித தொடுதல் இல்லாமல் இவை அசத்தலான உணவுகளை உருவாக்குகின்றன. இதேபோல் தானியங்கி ஃப்ரைட் ரைஸ் இயந்திரங்கள் ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்தியுள்ளன. ஃப்ரைட் ரைஸ் செய்ய கைகள் வலிக்கும் வரை கிளற வேண்டியதில்லை. இந்த இயந்திரங்களில் தேவையான பொருட்களை சேர்த்தால் போதும், அதுவே சரியான வெப்பநிலையில் குறிப்பிட்ட நேரத்திற்கு சாதத்தை கிளறி சமமாக வறுத்து சுவையான ஃப்ரைட் ரைஸை தயார் செய்யும். இந்த தானியங்கி சமையல் முறைகள் நேரத்தையும் உழைப்பையும் மிச்சப்படுத்துகின்றன. குறிப்பாக உணவகங்கள் மற்றும் கேட்டரிங் துறையில் இவை மிகவும் பயனுள்ளவை. சீரான தரம், வேகம் மற்றும் குறைந்த மனித தலையீடு ஆகியவை இதன் முக்கிய பலன்கள். சமையல் இனி இன்னும் ஸ்மார்ட்டாக, வேகமாக மாறப்போகிறது என்று சொல்லலாம். இந்த மாதிரி மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.